கொத்தமல்லி தக்காளி chutney நாவுக்கு ருசியாக சுருக்குன்னு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் இது ஒன்று இருந்தாலே போதும், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் ஆனியன்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்ல. சிம்பிளான ரெசிபி தான், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். இந்த டேஸ்டியான chutney பண்ணுறதுக்கு நான் ஏற்கனவே அடுப்பில் கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் வந்து லைட்டாக சூடானதும் இதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை வந்துட்டு இப்போ லைட்டாக வதக்கிடலாம். லைட்டாக வதக்குனதும் இதில் ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இதை இப்போ வந்து நம்ம சுருளை வதக்கி எடுத்துடலாம். இந்த chutney செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க, சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். இது போல் நான் சுருளை வதக்கிட்டேன். இதை இப்போ வந்து ஒரு தட்டில் தனியாக ஆற வச்சிடலாம். இப்போ அகெயின் கடாய் அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 3 கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக. இந்த தக்காளி வந்து நல்லா உங்களுக்கு வதங்கி வரணுங்க. நல்லா வெந்து வதங்கி வரணும். விட்டு விட்டு வதக்கி விடுங்க. நான் வந்து இது ஃபுல்லாக வதங்குறது வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டல, ஏன்னா வீடியோ வந்து லென்த்தியாக போயிடும்ன்றதுனால. இப்போ வந்துட்டு இது போல் நல்லா வதங்கிருச்சுங்க, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் சூடு ஆற வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்துட்டு 3 ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. இது போல் நல்லா கோர்ஸாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு இந்த பச்சை மிளகாவும் மல்லித்தழையும் வதக்கணும் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துக்கோங்க. வதக்கி வச்சுருக்க தக்காளி சூடு ஆறிடுச்சு, அதையும் இதில் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் இதில் சேர்க்கறதுக்காக நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க, ஒரு 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ. இப்போ வந்துட்டு இதில் ஒரு 7 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் 5ஓ 6ஓ சேர்த்துக்கோங்க. நான் குட்டி குட்டியாக இருந்ததுனால 7 சேர்த்துருக்கேன். ஊற வச்ச புளி, தேவையான அளவுக்கு உப்பு, தேவைப்பட்டால் இதில் 1/4 டீஸ்பூன் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது போல் நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பவுலுக்கு அரைச்சதை சேர்த்துட்டு தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க.
சின்ன வரமிளகாவாக 3 வரமிளகாய் கிள்ளாமல் சேர்க்குறேன், கிள்ளாமல் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பெரிய வரமிளகாவாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பை வந்து சட்னியில் கலந்துட்டிங்கன்னா நம்மளோட சுவையான கொத்தமல்லி தக்காளி chutney சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்தது மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.